இந்த வெயிலுக்கு கடற்கரையில் போய் கொஞ்சம் தண்ணி பக்கமாக இருந்து தண்ணியில் இறங்கி வந்தால் ஒரு சந்தோஷம் தானே, உடம்புக்கும் நல்லதாக இருக்குமெண்டு கடற்கரைக்கு சென்றிருந்தோம். அந்த வகையில் இப்போ நீங்கள் அதில் இப்போ பார்த்தது வந்து எங்களோட ஊரில் வந்து கடலை மிட்டாய் அதுகளெல்லாம் விற்பார்களல்லோ, அதை மாதிரி தான் நாங்கள் விற்று கொண்டு இருந்தவர்கள். இது கல்லுகள், இந்த கல்லுகள்லேருந்து நாங்கள் பிரயோசனப்படுத்தலாம். அதைத்தான் இப்போ பார்க்க போகிறீங்க.
வணக்கம். இது வந்து கடற்கரைக்கு இப்போ போவீங்களே என்ன, இந்த கல்லுகளை கண்டா எடுத்துக்கொண்டு வந்து இதே மாதிரி நீங்களும் செய்யுங்க, சரியா? அதுக்கு உங்களுக்கு தேவையானது சிலதுகளுக்கு வந்து ஒட்டுறதுக்கு இது தேவை. அந்த சின்ன கல்லுகள். இது வந்து ஒரு சின்ன பையன் மாதிரி செய்தது. அடுத்தது வந்து ஒரு குருவி, அதுக்கு பின்னால் வந்து ஒரு ஆம்பளை இருக்கிறன். இது வந்து ஆமை, இந்த பாருங்க ஆமை. மற்றது வந்து குருவி. இது வந்து இருதயம் மாதிரி இருக்கு, நீங்கள் ஆக்களுக்கே கொடுக்கலாம். இது நாய்க்குட்டி. இது என்னது? இது ஆந்தை. அப்படியே பாருங்க. இது வந்து ஒரு பொம்பளை. இது வந்து சோக்கால கீறினது. இது வந்து ஒரு பூ மரம். இது நீங்கள் இங்கே பார்த்துருப்பீங்க, கிளிசிரியாண்டு நான் எங்கட ஊர் மாதிரி. மற்றது இது வந்து ஒரு பொம்பளை. மற்றது வந்து இது வந்து சின்ன கல். சின்ன கல்லில் எடுத்து இது வந்து அம்மாவும் அப்பாவும் தொலைபேசி கதைக்கினா இந்த பிள்ளை வந்து தனியே இருக்குது. இது வந்து ஒரு வண்டியில் அம்மா தள்ளி கொண்டு போகிறா, இவ ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கணும். இது வந்து பந்து விளையாடுற. நன்றி.